ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் Min Mini Media நடிகை Jaya Devi பேசுகிறேன். நீங்கள் எல்லாரும் சந்தோஷமாக இருக்கணும்னு நான் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன். ஏன்னா என் தங்கச்சி ரெண்டு நாளைக்கு முன்னாடி என் தங்கச்சி மதுரையில் இறந்துட்டாங்க. அவ்வளோ வயசு ஒன்றும் கிடையாது, நடுத்தர வயசு தான். ஆனால் பார்த்தா அது கூட தெரியாது, சின்ன வயசாக தான் இருப்பாள். நல்லா துருத்துன்னு இருப்பாள், நல்லா ஆக்டிவாக தான் இருந்துட்டு இருந்தா. என்னன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு நாளைக்கு முன்னாடி இறந்துட்டான். ஜுரம் வந்துச்சான், போனாங்க, மாத்திரை கொடுத்தாங்களா, ஊசி போட்டாங்களா, வந்தாங்க, சளி அடிச்சுக்கிச்சான், என்னமோ சொல்கிறாங்க, சளி அடிச்சுக்கிச்சு அதனால வந்து இறந்துட்டா. சளியாலெல்லாம் சாவாங்களா? எனக்கெல்லாம் எத்தனையோ வாட்டி ஜுரம் வந்துருக்கு, டைஃபாய்டு ஜுரம்லாம் இருக்குது, ஒரு மாதத்துக்கெல்லாம் ஜுரம் இருந்தெல்லாம் குறைச்சவங்களாம் இருக்காங்க. ரெண்டு நாள் தான் ஆயிருக்குது, இறந்து போயிட்டாங்க, தூக்கிட்டு வந்துட்டாங்க. அங்கே என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு தயவு செஞ்சு உங்கள் எல்லாரும் நான் வேண்டி கேட்குறேன், தொட்டதுக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் போகாதீங்க, ஹாஸ்பிட்டலுக்கு போகாதீங்க, டாக்டர்ஸ் போய் பார்க்காதீங்க. நான் மனசு நொந்து சொல்கிறேன், எல்லா டாக்டர்ஸையும் நான் சொல்லலை. ஆனால் நைன்டி நைன் பர்சன்ட் டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, பேஷண்ட்டை ஒரு பேஷண்ட்டாக ஒரு உயிராக பார்க்கறதில்ல, பேஷண்ட்டை அவங்க ஒரு உயிராக பார்க்கறதில்ல. நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்னு அடுத்தடுத்து எவ்வளோ பேஷண்ட் வர்றாங்க, எவ்வளோ ஃபீஸ் வாங்கி கொட்டிக்கலாம், பணம் கட்டிட்டு வாங்க, கவுண்டரில் போய் ஃபைலை கொடுத்துட்டு வாங்க, பணத்தை கட்டிட்டு வாங்கங்கிறீங்க. உங்கள் காரியத்தில் எவ்வளோ கண்ணா குறியாக இருக்கிறீங்க, அதே மாதிரி பேஷண்ட்டோட உயிரையும் நீங்கள் மதிக்கணும். உங்களை நம்பி தானே வர்றாங்க பேஷண்ட்டு. பேஷண்ட் வந்து டாக்டர்ஸை தெய்வமாக நினச்சி வந்துட்டு இருக்காங்க. ஆனால் இப்போ நிறைய டாக்டர்ஸ் என்ன பண்ணுறாங்க, பேஷண்ட்டை க கவனிக்கிறதே இல்லை. எத்தனை பேஷண்ட் வந்திருக்காங்க, எவ்வளோ பணம் வந்திருக்கு, கன்சல்டிங் ஃபீஸ் எவ்வளோ சேர்ந்துருக்கு, அதில் தான் குறியாக இருக்கிறாங்க. ஒரு பத்து நிமிஷம் கூட பேஷண்ட்டுக்கிட்ட ஸ்பெண்ட் பண்ண மாட்டாங்க. பேஷண்ட் வந்தால் என்ன ஏது, எந்த மாத்திரை சாப்பிட்றீங்க, உங்களுக்கு இது ஒத்துக்குமா இது ஒத்துக்காதா, எதுவுமே கேட்கறது இல்லை. ஏதாவது விறுவிறு விறுவிறு கர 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 கரன்னு அவங்க லெட்டர் பாடம் எடுத்து எழுதி நர்ஸு போய் பாருங்க, நர்ஸை போய் பாருங்க, நர்ஸை பார்க்கவா நாங்கள் வர்றோம், உங்கள் நர்ஸை பார்க்கறதுக்காக நாங்கள் வர்றோம், உங்களை தானே பார்க்க வர்றோம், உங்களை நம்பி தானே நாங்கள் வர்றோம், நர்ஸை போய் பாருங்கன்றது. அங்கே போய் நீட்டினா அவங்க என்ன பண்ணுவாங்க, அங்கே போய் பாருங்க, ஃபார்மசியில் போய் பாருங்கிறாங்க. அங்கே போய் நீட்டினா மாத்திரை மாத்திரை இவ்வளோ மாத்திரை எழுதி இவ்வளோ பணம் கட்டி பில் கட்டிட்டு வாங்கங்கிறாங்க. இதே பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் என் என்னோட தங்கச்சி இறந்துட்டாங்க. யார் இது காரணமாக இருந்திருப்பாங்க? அவளுக்கு வந்து சாகிற வயசே கிடையாது, உடம்புல எந்த டிசீஸும் கிடையாது. நான் என்ன சொல்றேன், உடம்பு சரியில்லையா, ரொம்ப முடியலையா, ரொம்ப தாங்க முடியலையா, சாதாரண டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் ஹாஸ்பிட்டல் போங்க. தர்மாஸ்பத்திரி இருக்குல்ல, தாய் சேய் நல விடுதி தர்மாஸ்பத்திரி எவ்வளோ இருக்கு, அங்கே போங்க ஃப்ரெண்ட்ஸ். தயவு செஞ்சு பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல் போகாதீங்க. ஏசி போட்டு வச்சுருக்காங்க, குளு குளுன்னு இருக்கு, போகாதீங்க. சாதாரண ஹாஸ்பிட்டல் போங்க, ஏழை பாழைங்களை மதிக்கிற ஹாஸ்பிட்டல் போங்க. பணக்காரங்க கூட சரி, நீங்க நம்ப மாட்டீங்க, நானே தர்மாஸ்பத்திரிக்கு தான் போயிட்டு இருக்கேன். எனக்கு பிடிக்காது, நான் நம்ப மாட்டேன். பெரிய ஹாஸ்பிட்டல் பெரிய ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர்களை நான் நம்பவே மாட்டேன். பேருக்கு தான் அவங்கெல்லாம் வந்து உட்கார்றாங்களே தவிர அவங்க வந்து பேஷண்ட்டை கேர் எடுத்துக்கிறதே இல்லை. ஆயிரம் ரூபா ஃபீஸு, எட்நூறுரூவா ஃபீஸு, ஆறுநூறுவா ஃபீஸு. அட பாவிங்களா, அந்த ஃபீஸ் உங்களுக்கு ஒட்டுமா?
அந்த வாங்குற காசு நீங்களும் குழந்தை குட்டி வச்சிருக்கிறீங்கல்ல, டாக்டர்ஸ் வந்து எவ்வளோ ஃபீஸ் வாங்கி கொட்டிக்கிறீங்க, அதுக்கு தகுந்த மாதிரி டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க. போனோன்னா ஹைட்டு பாருங்க, வெயிட்டு பாருங்க, பிபி பாருங்க, நர்ஸு போய் பாருங்க, நர்ஸு போய் பாருங்க, கர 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 கரன்னு எழுதுறீங்க. ஃபீஸ் மட்டும் உங்களுக்கு நாங்கள் கட்டணுமா? மொத்தத்தில் நர்ஸை போய் பார்க்குறீங்க. உங்க உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? டாக்டர்ஸ் பார்த்து நான் கேட்குறேன், உங்களுக்கு மனசாட்சி இருக்கா? ஏன் இந்த மாதிரி பண்ணுறீங்க? ஆயிரம் ரூபா ஃபீஸை ஒரு ஐநூறுரூவா குறைக்கக்கூடாதா? ஆயிரம் ரூபா வாங்குற ஃபீஸை ஐநூறுரூவாய் குறைங்க. அறநூறுவா வாங்குறவங்க முந்நூறுரூவா வாங்குங்க. ஒரு பத்து பே பத்து பேஷண்ட் வர்றதுக்கு இருபது பேஷண்ட் வருவாங்க. உங்களுக்கு பத்து பேர் வர்ற இடத்துல இருபது பேஷண்ட் வருவாங்க. அது உங்களுக்கு புண்ணியமும் சேரும். முதல்ல ஒரு தொண்டா நீங்கள் என்ன டிக்ளரேஷன் எடுத்துக்கிறீங்க? எம்பிபிஎஸ் முடிச்சுட்டு வரும்போது ஹவுஸ் சர்ஜனா வரும்போது என்ன டிக்ளரேஷன் எடுத்துக்கிறீங்க? மக்களுக்கு நான் சேவை செய்வேன், மக்களுக்கு நான் தொண்டு செய்வேன், மக்கள் உயிரை காப்பாற்றுவேன், நான் பாரபட்சம் இல்லாமல் நான் பார்ப்பேன்னு எல்லாம் உறுதிமொழி எடுத்துட்டு தான் வரீங்க. ஆனால் அந்த சீட்டில் வந்து உட்காந்துன்னா அதை நீங்கள் கடைப்பிடிக்கிறீங்களா? டாக்டர்ஸ் கடைப்பிடிக்கிறீங்களா? மனசாட்சியை தொட்டு சொல்லுங்க. உங்கள் வீட்லேயே பூஜை ரூம் இருக்குல்ல, சாமி கும்பிட்றீங்கல்ல, உங்களுக்கு குழந்தை குட்டி குடும்பம் இருக்குல்ல, அந்த மாதிரி வாங்காதீங்க ஃபீஸ் எல்லாம். ஃபீஸ் எல்லாம் ஃபீஸும் வாங்கணுமா? மாத்திரை மருந்து அவங்கக்கிட்டே வாங்கணுமா? வெளியே போய் மாத்திரை மருந்து வாங்க முடியாது. திருப்பி திருப்பி அவங்களே போய் பார்க்கணும். அதே மாத்திரை மருந்தை கண்டினியூ பண்ணுங்க. போய் காமிச்சா ரெண்டு மாதம் கழிச்சு வாங்க, ஒரு மாதம் கழிச்சு வாங்கங்கிறீங்க. சரி, ஒரு மாதம் கழிச்சு போய் பார்த்தா அதே கண்டினியூ பண்ணுங்க, அந்த மாத்திரை மருந்தே கண்டினியூ பண்ணுங்கன்னு சொல்லிட்டு திருப்பி எண்ணூறுரூவா கட்டணுமா அதுக்கு ஃபீஸு? அதே மாத்திரை மருந்தை கண்டினியூ பண்ணுறதுக்கு எதுக்கு திருப்பி உங்களுக்கு நாங்கள் ஃபீஸ் கட்டணும்? மாத்திரை உங்ககிட்ட தானே வாங்குறோம், உங்ககிட்ட தானே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிறோம். அதே மருந்து மாத்திரை சாப்பிடுங்கன்னு சொல்றதுக்கு திருப்பி நாங்கள் எட்நூறுரூவா ஆறுநூறுவா ஃபீஸ் கட்டணுமா? அந்த பணம் உங்களுக்கு உதவுமா சொல்லுங்க? அப்படிலாம் செய்யாதீங்க, தயவு செஞ்சு அப்படி செய்யாதீங்க. அதே மாதிரி பொதுமக்களுக்கு நான் ஒரு வேண்டுகோள் வைக்கிறேன். தயவு செஞ்சு தயவு செஞ்சு தர்மாஸ்பத்திரி ஒவ்வொரு ஏரியாலையும் தர்மாஸ்பத்திரி இருக்கு, ஒவ்வொரு வார்டு வட்டத்தையும் தர்மாஸ்பத்திரி கட்டி விட்டுருக்குறாங்க. கவர்மெண்ட் ஆஸ்பத்திரி இருக்குது, ஜிஹெச் இருக்குது, கேஎம்சி இருக்குது, ஸ்டான்லி இருக்குது. அது மாதிரி இடத்துக்கு போங்க. உங்களுக்கு பணமும் மிச்சம், உங்க உயிருக்கு பாதுகாப்பு, உங்க உயிருக்கும் பாதுகாப்பு இருக்குது. அந்த மாதிரி தர்மாஸ்பத்திரியெல்லாம் உங்களை கொல்ல மாட்டாங்க, உங்க உயிருக்கு ஆபத்தே வராது. அதனால தயவு செஞ்சு நான் சொல்றதெல்லாம் நியாயம்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா, என்ன ஃப்ரெண்ட்ஸ் நான் பேசுறதெல்லாம் என் ஆதங்கத்தெல்லாம் நான் உங்களை சொல்றேன், நியாயம்னு தோணுச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அதை ஃபாலோ பண்ணுங்க.